பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 24/10/2025ங்க, வெள்ளிக்கிழமைங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடக்குங்க. இந்த மண்டி எங்கே இருக்குனாங்க, பவானிலிருந்துங்க கவந்தப்பாடி போகிற சாலையில் பூலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துலங்க அண்ணா சிலைக்கு எதிர்த்த மாதிரி செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி மொத்த பாக்கு வரத்து பார்த்தீங்கன்னா 1480 கிலோங்க. இதில் சாலிப்பாக்கு மோஹித் நகர் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 370 ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக 380 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தது வறண்ட பாக்கு காய்ங்க மோஹித் நகருங்க, ஒரு கிலோ குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 177 ரூபா 50 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 189 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்து பாக்கு பழம்ங்க மோஹித் நகருங்க, குறைந்தபட்ச விலையாக 67 ரூபா 10 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக 73 ரூபா 30 காசு வரைக்கும். நாட்டு பழப்பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 60 ரூபா 50 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 63 ரூபா 50 காசு வரைக்கும். பச்சை பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 52 ரூபா 10 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 57 ரூபா 50 காசு வரைக்கும் தரத்துக்கு ஏற்ற மாதிரி மறைமுக ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் பாக்கு யாராவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, விற்கணும்னு நினச்சாலும் சரிங்க, இந்த மண்டிக்கு வாங்க. மண்டியில் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அங்கே வந்து பாக்கு எப்படி கொண்டு வராங்க, என்ன ரகத்தில் வருதுன்னு நீங்கள் நேரடியாக பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இங்கே நம்ம வீடியோவில் காமிக்கிற பாக்கு அங்கே விற்பனையாகிற பாக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குமானா கிடையாதுங்க. அதனால் நேரடியாக வாங்க. நன்றி, வணக்கம்.